நாய் பொறுது புழுது

அதுக்கு நம்ம மத்த டோக்க நம்ம மத்த நம்ம வந்து யாரும் ஹிண்ட் கியூர் இல்ல மரோர் இல்ல அதுக்கு இது நான் லெக்ரா நோடி லக்கி ஹ பீகு தி லக்கி நம்ம கோ சீரி என்ன யாதா சிட்டி தோனா சீரி நைட் இதுல யாரே வந்து சாதா சீரி நைட் இதுல லக்கி நான் அத முடிச்சி இருக்கு நான் அதுல வந்து பாரே ரவா கிரக்னா கா அந்த தா சில சீரி கிட்ட வந்தா சசிகி அது நம்ம பல்லாஸ் கொண்டு ரவா பல்லாஸ் கொண்டு நான் சும்மா சீரி இதாது மதில சீரில அத சீரி நைட் இதாது நம்ம ஒத்தாதே அல்லே மாசு நெக்க லந்த கோ மாரவ கோ யூரி யூரி பேக்காகிட்டு நான் வந்து அவ கேட்டாவ கள்ளி

இதன்படி மாநிலத்தில் கோவிட்19 தொற்று பரவல் கட்டுக்குள் இருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஹர்ஷவர்தன் தெரிவித்துள்ளார்

குடித்துவிட்டு ಅಕಸ್ಮಾತ್ ಅವ್ರಿಗೆ ಇಲ್ಲೇ ಬರುತ್ತ ಬಿಟ್ಟು ಯಾರು ಯಾರು ಕೊಡೋದಿಲ್ಲ